மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது பொதுவாக அரசியல்வாதிகள் எல்லாரும் சொல்கிறது தான். நான் அந்த அடிப்படையில் சொல்லலை. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு போயிடுவேன். நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தான், போர் அடித்தா கூட இருந்துட்டு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தான் போவேன். தான் வழக்கமாக பின்பற்றுகிற முறை. இன்றைக்கி தவிர்க்க முடியல, ஒரு தவிர்க்க முடியாத சூழல் காரணமாக காலதாமதம் ரொம்ப காலதாமதம். ஒரு 6 மணினா 6:30க்கு வரலாம், அல்லது 7 கூட வரலாம். மணி 9:30க்கு வர வேண்டிய ஒரு நிலைமை. நான் இடையில அவங்களோட தொடர்பு கொண்டு சிரமமாக இருக்குது, மன்னிச்சிருங்க, நிகழ்ச்சியை முடிச்சுன்னா இல்லை இல்லை நீ வந்தால் தான் முடிக்கணுங்கிறதுன்னு அவங்க பிடிவாதம். இந்த சூழலில் அங்கே வந்திருக்கிறோம். எனக்கு முன்னாடி நிறைய பேர் பல்வேறு நல்ல செய்திகளெல்லாம் வழங்கியிருப்பார்கள். நான் வந்த பொழுது களஞ்சியம் அவருக்கே ஒரு முறையில் அவர் ஓரளவுக்கு அவருக்கு அறிமுகம் உண்டு. அந்த அடிப்படையில் பல செய்திகளை இங்கே சொன்னார். அதன் மூலமாக சில செய்திகளை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. பல்வேறு அறிஞர்கள் இதற்கு முன்பு இங்கே பேசிவிட்டு உரையாற்றிவிட்டு கருத்துக்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கலாம். என்னோடு வருகின்றிருக்கிற இயக்குனர் விஜயகுமார் தான் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு செய்தவர். அவரும் என்னோடு இங்கே வந்திருக்கிறார். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய அனைத்து பெரியவர்களுக்கும், அதே போல் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், இந்த கல்லறை படத்தில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் என்னுடைய பெயரெல்லாம் சொல்ல முடியல, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். படமும் பார்க்கல, கதை என்னன்னு கேட்டுக்கல, ஆனால் தலைப்பு மட்டும் கல்லறை. அதை பார்த்தா ஒரு மாதிரியாக தான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் அதான் நிச்சயமாக உண்டு. யாருக்கும் அது இல்லாமல் யாருக்கும் கிடையாது. அது கல்லறைன்னு சொல்லலாம், அல்லது நடுகல்னு சொல்லலாம், அல்லது களஞ்சியம் சொன்னது மாதிரி இலங்கையில் சொன்னது மாதிரி சொல்லலாம், அல்லது விதைக்கப்படுற இடம்னு கூட சொல்லலாம். அதை விதைக்கப்படக்கூடிய இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லோருக்கும், உலகத்தில் வாழுகிற மனிதர்கள் அனைவருக்கும் இதுதான் கடைசியானது, அதுதான் நிரந்தரமானது, அதுதான் சொந்தமானது. அதுக்கு முன்னால் உள்ளது பூரா தற்காலிகமானது தான். அதற்கு முன்னால் அந்த குறிப்பாக அந்த பணத்தை பற்றி கொஞ்சம் ரொம்ப நிறையா ஆசை உள்ளவங்க நிறையா உண்டு. நிறையா சம்பாதிக்கணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணும், பல கோடி சம்பாதிக்கணும், பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கணும், கோடி சம்பாதிக்கணும், அப்புறம் பல கோடி சம்பாதிக்கணும், அப்புறம் பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கணும்.
எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் அப்புறம் கடைசியாக எதுவும் எடுத்துகிட்டுலாம் போக முடியாது. நிறையா அது கதையெல்லாம் சொல்லுவாங்க. அலெக்சாண்டரு உலகத்தையே ஆள்றதுக்கு விரும்பினார். ஆனால் கடைசியாக போகிற பொழுது என் கைகள் ரெண்டையும் வெளியில் வச்சுட்டு வெளியில் எல்லாருக்கும் தெரியும்படியாக வைங்க, அதை உலகம் பார்க்கட்டும், ஏன்னா நான் போகும்போது எதையும் எடுத்துக்கிட்டு போகலை அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அதனால் இந்த பேர் இப்படி இருக்கிறதுனால இதை கண்டு பயப்படணுன்னோ அல்லது அச்சப்படணுன்னோ அப்படின்னு நினைக்க வேண்டியில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் எல்லாருக்கும் ஒரு நிரந்தரம், நமக்கு நிரந்தரமாக சொந்தமான ஒன்று மேலே ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதுதான் நிரந்தரமானது. அது அழகாக கட்டடமாக கட்டி வச்சுக்கலாம், அல்லது வாய்ப்பு இல்லைன்னா கட்டாமல் இருக்கலாம். அது அவங்கவுங்களுக்கு இருக்கிற வசதிகள் வாய்ப்புகளை பொறுத்து இருக்குது. வசதி வாய்ப்புகளை பொறுத்தும் இருக்குது, விருப்பத்தை பொறுத்தும் இருக்குது. சில பேர் மரணம் அடைகிற பொழுதுக்கு முன்னால் உயிரெழுதி வச்சுருவாங்க, எனக்கு படத்திறப்பு நிகழ்ச்சியோ அல்லது வேறு மாதிரி எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது, எந்த சடங்குகளும் செய்யக்கூடாது அப்படின்னு சில பேர் எழுதி வச்சுட்டு போவாங்க. சில பேர் இருக்கிற பொழுதே பையன் சரியாக சமாதி கட்டுறானா கட்ட மாட்டானா ஐயப்பாட்டில் ஒரு அவரே இருந்து கட்டி சமாதியெல்லாம் கட்டி ரெடியாக வச்சுட்டு போயிருப்பார். அந்த மாதிரியும் உண்டு, இப்படி பல மாதிரி உண்டு. அதனால் அந்த கல்லறை அப்படிங்கிற தலைப்பு வந்து என்னை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல தலைப்பாக தான் நான் கருதுனேன். அதுக்குள்ள செய்தி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது எப்படி இருக்குது, அதுக்குள்ளே நல்லதாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். அது என்ன மாதிரி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது என்னென்னு தெரியாது. இருந்தாலும் தலைப்பு வந்து ஒரு தவறான தலைப்பு இல்லை, நல்ல தலைப்பு தான். இந்த மாதிரி தலைப்புகள் தான் வரணும், நல்ல செய்திகள் வரணும். இன்றைக்கி காலைல கூட இயக்குனரோட பேசிக்கிட்டு போகும்போது பல விஷயங்கள் இந்த திரைப்படத்துறையை பற்றி எல்லாம் பேசிட்டு போனோம். திரைப்படத்துறை மகத்தான சாதனைகளை செய்திருக்கிறது, மிக மகத்தான சாதனை செய்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. வீரபாண்டிய கட்டபொம்மன் யாருக்கும் தெரியாது, அவர் எப்படி இருந்திருப்பார், கதை கேட்டிருக்கலாம், அவர் எப்படி இருந்தார் என்னன்னுலாம் தெரியாது. திரைப்படத்தின் மூலமாகத்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனை, அவனுடைய தேசபக்தியை, விடுதலை போராட்டத்தினுடைய வரலாற்றை நாட்டு மக்களுக்கு சொல்ல முடிஞ்சது. கப்பலோட்டிய தமிழன் இந்த மாதிரியான பல ராஜராஜ சோழனுடையான பல செய்திகள் இருக்குது, ஏராளமான செய்திகள் இருக்குது. ஏராளமான செய்திகளை திரைப்படத்தின் மூலமாக மிக எளிதான முறையில் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மகத்தான சாதனம் இந்த சாதனம். இதில் பிரச்சனைகள் இருக்கலாம். களஞ்சியம் பேசும்போது கோரிக்கையெல்லாம் சொன்னார். அமைச்சர் வரல, இருந்தாலும் காதுக்கு போய் எட்டுங்கிற நம்பிக்கையை சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த பெரிய நிறுவனம், சிறிய நிறுவனம், சின்ன படம் தயாரிப்பாளர்கள், பெரிய படம் தயாரிப்பாளர்கள், இது எல்லாத்துலேயும் உண்டு.
எல்லா துறைகளிலும் எல்லா தொழில்களிலும் உண்டு. ஆதிக்கம் செலுத்துவது, ஆதிக்கம் செலுத்துவது. அது எங்கள் பாணியில் கம்யூனிஸ்ட் பாணின்னு சொன்னால் ஏகபோக முதலாளின்னு சொல்லுவோம். ஏகபோக முதலாளிகள் எல்லாத்தையும் அவனே தான் செய்வான். குண்டூசியும் அவனே செய்வான், குளிக்கிற சோப்பையும் அவனே செய்வான், துணிக்கு போடுற சோப்பையும் அவனே செய்வான், பவுடரும் செய்வான், குண்டூசி செய்கிறோம் பெரிய தண்டவாளத்தையும் செய்வான், பெரிய இதையும் செய்வான், எல்லாத்தையும் அவன் பாத்திரங்கள் செய்வான், விமானத்தையும் அவனே செய்வான், ரயிலையும் அவனே செய்வான், கப்பலையும் அவனே செய்வான். எல்லா தொழிலும் தன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு மாதிரி ஏகபோக முதலாளி அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் சொல்கிற பாஷை பல பேருக்கு சமயத்தில் புரியாது, அனுபவத்தில் புரிஞ்சுக்குவாங்க. இப்படி சரியாக தான் சொல்கிறானோ போல இருக்குது அப்படின்னு சொந்த அனுபவத்தில் புரிஞ்சுக்குவாங்க. இது எல்லா துறைகளிலும் உண்டு, சினிமா துறையிலையும் உண்டு. ஆதிக்கம் செலுத்துவது. சின்ன பட தயாரிப்பாளர்கள் அல்லது சின்ன படம் எடுக்கக்கூடிய புதிய இயக்குனர்கள், புதிய நடிகர்கள், எவ்வளோ பெரிய ஆகப்பெரிய நடிகர் சிவாஜி கணேசன், செவாலியே சிவாஜி கணேசன் நம்ம போற்றுறோம். அவர் தொடக்கத்தில் ஒரு சின்ன நடிகர் தானே, அதுக்கு பிறகு தானே படிப்படிப்படியாக அவர் வளர்ந்து ஆகப்பெரிய அதாக வந்திருக்கார். அது மாதிரி இந்த கல்லறை படத்தில் நடிக்கக்கூடிய இளம் நடிகர்கள் கலைஞர் வாழ்த்துனார். நிச்சயமாக நாளைக்கு அவர் ஒரு செவாலிய சிவாஜி கணேசன் மாதிரி வரக்கூடாங்கிறதுக்கு என்ன இது, வர மாட்டாருங்கிறதுக்கு யார் நிச்சயமாக வருவார். அதே மாதிரி புதிய இயக்குனர்கள் எவ்வளோ காலத்துக்கு பழசையே பார்த்துட்டு இருக்க முடியும்? எவ்வளோ காலத்துக்கு பழசையே பேசிகிட்டு இருக்க முடியும்? புதிய இயக்குனர்கள், புதிய புதிய இயக்குனர்கள், புதிய புதிய எழுத்தாளர்கள், புதிய புதிய வசனகர்த்தாக்கள், புதிய புதிய நடிகர்கள், புதிய புதிய நடிகைகள், புதிய புதிய பாடகர்கள், புதியது புதியது வந்து கொண்டே தான் இருக்கும். அது யாரும் தடுக்க முடியாது. பழையன கழிதல் புதியன புகுதல் வந்து கொண்டே இருக்கும். வித்தியாச வித்தியாசமாக அது வரும், வித்தியாச வித்தியாசமாக வரும். அன்னைக்கு சிவாஜி நடித்த அந்த ரசிப்பு தன்மையை இப்பொழுது நான் எதிர்பார்க்குறேன், அப்படியே தான் எதிர்பார்க்கறேன்னு எதிர்பார்க்க முடியாது. இப்பொழுது அது மாறும், அது மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் இது புதுசு புதுசாக வருவது தவிர்க்க முடியாத ஒன்று. அதே நேரத்தில் இது ஊக்குவிக்கப்பட வேண்டும், ஊக்குவிக்கப்பட வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், புதியவர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் புதிய செய்திகளும் ஏராளமாக வந்து கொண்டிருக்கும். மற்ற தொழிலில் என்ன மாதிரி நெருக்கடி இருக்கோ அதே மாதிரி இதுலேயும் இருக்குது என்பது ஓரளவுக்கு தெரியும் எங்களுக்கு. நேரடியான ஒரு தொடர்புகள் இல்லை என்று சொன்னாலும் கூட ஓரளவுக்கு இதில் இருக்கிற பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியும். இதில் இருக்கிற அதிருப்திகளையும் எங்களால் புரிந்து கொள்ள முடியும். இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும், இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இது ஒரு பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இதில் பங்கு பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழில். இது வெறும் லாப நட்ட நோக்கத்தில் உள்ள தொழில் அல்ல. இது மற்ற தொழில் மாதிரி இது ஒரு தொழில், அப்படி வெறும் தொழிலாக மட்டும் இதை பார்க்கக்கூடியது. சமூகத்திற்கு ஏராளமான நன்மைகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான அமைப்பு அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். ஒரு மகத்தான அமைப்பு. அந்த மகத்தான அமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும், வளர்க்கப்பட வேண்டும். அது அதற்கு உரிய முன்முயற்சிகளை நாமும் எடுக்க வேண்டும், அரசும் எடுக்க வேண்டும். மக்களுடைய ஆதரவை பொறுத்தும் இருக்கிறது. நல்ல திரைப்படங்களுக்கு மக்கள் அளிக்கக்கூடிய ஆதரவை பொறுத்தும் அதுவும் இருக்கிறது. இப்படி எல்லா அம்சங்களும் சேர்ந்து இருக்கிறது என்கிற முறையில் என்னுடைய கருத்துக்களையும் இங்கே பகிர்ந்து கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு பங்கு கொள்வதற்கான வாய்ப்பினை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.